இன்றைக்கு கூட உங்க கையில இருக்கிற மொபைல் எதுக்கு எதுக்கோ யூஸ் ஆகுது பிரதர். உங்க கையில இருக்கிற மொபைல் வந்து, அதான் இன்னைக்கு சொன்ன நிறைய பேருடைய ஃபேஸ்புக் ஐடி எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஊழியம் செய்யறதாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப் எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஊழியம் செய்யறது தாங்க ஆரம்பிச்சாங்க நிறைய பேர். நிறைய பேர் யூடியூப் சேனல் எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், ஆண்டவர் அதுல மகிமைப்படணும், ஊழியம் செய்யணும்னு தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச ஃபேஸ்புக் வந்து பாவம் செய்யறதுக்கு நிறைய பேருக்கு போயிருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச வாட்ஸ்அப் குரூப், பிரேயர் டீமுக்காக ஆரம்பிச்ச வாட்ஸ்அப் குரூப் நிறைய பேருக்கு இன்னைக்கு சேட்டிங்கா மாறிடுச்சுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச யூடியூப் சேனல் தன்னை பிரகடனப்படுத்துறதற்காக மாறிடுச்சுங்க நிறைய பேருக்கு. இல்ல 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 இல்ல, நீங்க செல்போன் வாங்கும்போது அப்படித்தானே வாங்கி ஜெபம் பண்ணீங்க? டெய்லி ஒரு வசனம் அனுப்புனீங்கல்ல, அப்படித்தானே உங்க ஊழியம் இருந்துச்சு. இன்னைக்கு ஏது எதுக்கோ உங்க கார் இல்லைன்னா உங்க பைக்கு வாங்கும் போதே நீங்க என்ன சொன்னீங்க? இதனால ஆண்டவருக்கு மகிமை வரும்னு சொன்னீங்களா? இதுல ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன்னு சொன்னீங்களா? ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய வேலையை தவிர வேற எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகுதுங்க. பாவம் செய்யறதுக்கு யூஸ் ஆகுது. செய்வன பண்ற இடத்துல உன் வண்டி போய் நிக்குது, அங்க போகுது உங்களுக்கு. எங்கெங்கேயோ உங்க வாகனங்க யூஸ் ஆகுது. ஆனா கொடுத்த ஆண்டவருக்கு இன்னைக்கு யூஸ் ஆகலையே. நம்மளை இன்னைக்கு இவ்வளவு சுகத்தோடு பலத்தோடு இந்த ரட்சிப்பை கொடுத்து இந்த சர்ச்சில் நம்மளை உட்கார வச்சிருக்காங்கன்னா கர்த்தர் வேற எதையுமே நம்மிடத்துல எதிர்பார்க்கல. நான் உனக்காக மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய்? சிஸ்டர், கர்த்தர் உங்களுக்கு இதுவரையில் எல்லாத்தையுமே கொடுத்தாரு, பிரதர் எல்லாத்தையும் கொடுத்தாரு. நீங்க என்ன பிரதர் பண்ணீங்க? நீங்க என்ன சிஸ்டர் பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? என்ன செஞ்சீங்க? அந்த ஆத்துமா தாகம் உங்க மனசுக்குள்ள இருக்கா? திட்டும்போது ஒருத்தர் திட்டும்போது நம்ம அவங்கள 10 திட்டு திட்டுறோம். சரி, இது ஒரு ஆத்துமா, மன்னிச்சு போட்டும் அப்படின்ற எண்ணம் வருதா? நிறைய பேருக்கு வர்றதே இல்லை. கேளுங்க கிருபைய. நீங்க யார்ட்டையுமே சண்டை போட மாட்டீங்க, நீங்க கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க. எப்போ தெரியுமா? ஆப்போசிட்ல உங்களை திட்டுற மனுஷனை நீங்க எப்போ ஆத்துமாவாய் பார்க்குறீங்களோ அப்போ நீங்க சண்டை போட மாட்டீங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க. அவங்களுக்கு விரோதமா உங்களுக்கு எதுவும் செய்யலான்னு தோணாது. நீங்க மனுஷனா பார்க்கும்போது தான் உங்களுக்குள்ள மனுஷிகம் மேற்கொள்ளுது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எழும்பி நிற்கலாம் கர்த்தருடைய சமூகத்துல. எனக்கு வேற எதுவுமே வேணாப்பா, எனக்குள்ள ஒரு ஆத்துமா தாகத்தை கர்த்தர் எனக்கு தார்.
தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு எத்தனை நாளுக்கு ஒளிஞ்சிட்டு இருப்பீங்க? ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். வாலிப தம்பி தங்கச்சி, அடுத்த ஜெனரேஷனுக்கு டேலண்ட் உள்ளவங்க வேணும்னு ஆண்டவர் கூப்பிடல. அடுத்த ஜெனரேஷன் ரொம்ப கிஃப்டட் பிள்ளைங்க எல்லாம் வாங்கன்னு ஆண்டவர் கூப்பிடல. அடுத்த ஜெனரேஷனை உங்க கையில கொடுக்கறதற்கு ஆத்துமா தாகம் உள்ள ஒரு சில வாலிப தம்பிகளையும் தங்கச்சிகளையும் கர்த்தர் தேடுறாரு. ஆத்துமா தாகம் உங்க மேல இருக்குமே ஆனால் சகலத்தையும் கொடுத்து உங்களை அலங்கரிக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் சிந்தை மாற்றப்பட்டுருச்சுப்பா, உன் சிந்தை மாற்றப்பட்டுருச்சுமா. இப்ப நீ உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். காலையிலிருந்து நீ இரவு படுக்கைக்கு போகிற வரைக்கும் உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உங்களுக்காக தான் சாப்பிடுறீங்க, உங்களுக்காக தான் ட்ரெஸ் பண்றீங்க, உங்களுக்காக தான் எல்லாமே, எல்லாமே உங்களுக்காக தான் பண்றீங்க. ஆனா அந்த சாப்பாடை கொடுத்தது கர்த்தர், அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தது கர்த்தர், எல்லாமே அவர் கொடுத்தாரு, எல்லாமே அவர் கொடுத்தாரு. ஆனா நீங்க உங்களுக்காகவே. ஓ ஹல்லேலூயா, என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும், என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம்
கண்ணீராகணும்,
நான் அழுது ஜெபித்திட.
கண்ணீரோடு ஜெபித்திட.
உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த சொந்த வீட்டுல ஒரு நாள் ஜெபம் நடத்தி இருப்பீங்களா?
கண்ணீரோ
10 பேருக்கு கூப்பிட்டு சுவிசேஷம் சொல்லி இருப்பீங்களா?
அழுது ஜெபித்திட,
உங்க கான்செப்ட் எல்லாம் இப்ப மாறிடுச்சு பிரதர், சிஸ்டர், உங்க கான்செப்ட் எல்லாம் இப்ப மாறிடுச்சு.
ஜெபித்திட,
அவருக்காக செய்யறதை விட்டுட்டு இப்போ உங்களுக்காக எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
அழுது ஜெபித்திட, கண்ணீரோடு ஜெபித்திட,
கையை உயர்த்தி கேளுங்க, கெஞ்சுங்க. என் தலையெல்லாம்
தண்ணீரா
தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீரா. சத்தமா சொல்லுங்க, என் தலையெல்லாம், என் தலையே. எஸ் எஸ், அப்படிதான் அப்படிதான். ஆமென்.
தண்ணீரா
அந்த ஊழிய வாஞ்சையினால கர்த்தர் திருச்சபையை நிரப்புறாரு.
கண்களெல்லாம்
இனி எனக்காக ஓட மாட்டாண்டவரே, எனக்காக செய்ய மாட்டாண்டவரே, என் தலையெல்லாம்
தண்ணீரா
ஓ அல்லேலூயா,
கண்களெல்லாம்
கண்களாம் கண்ணே நான் அழுது ஜெபித்திட, நான் அழுது ஜெபித்திட, கண்ணீரோடு ஜெபித்திட, நான் அழுது ஜெபித்திட,
கண்ணீரோடு ஜெபித்திட,
நான் அழுது ஜெபித்திட.
கண்ணீரோடு
தேடி சென்றேன் ஒருவனை தேசம் எங்கும், திறப்பில் நிற்க ஒருவனை காணேன் என்று தேடி சென்றேன். அப்பனே, எனக்குள்ள அந்த ஊழிய வாஞ்ச இறங்கட்டும் பா. திறப்பில் நிற்க ஒருவனை காணே. ரெண்டு கையை மேல உயர்த்தி, இதோ அடியே நான், இதோ அடியே நான் இருக்கின்றேன். ஜெபாவியை ஊற்றிடுமே, ஜெபாவியே. சத்தமா கையை உயர்த்தி, இதோ அடியே, இதோ அடியே. சிஸ்டர் இருக்கிறீங்களா? பிரதர் இருக்கிறீங்கன்னா கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்க கஷ்டத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, உங்க வேதனையெல்லாம் மாத்தி வச்சுட்டு, இதோ அடியே,
இருக்கிறேன்,
இதோ அடியே, இதோ அடியே, இதோ அடியே.
இருக்கிறேன்.
ஜபாவியா
ஊற்றிடும்.
சத்தமா சொல்லிக்கொண்டே இதோ அடியே ஜபாவியா ஊற்றிடுமே. ரிதலர சந்தர பௌரியோ கதலர. ரெண்டு காலும் வேலை செய்யாது, ரெண்டு கையும் வேலை செய்யாது, வீல் சேர்ல தான் இருக்கணும். ஆனா அந்த வீல் சேர்ல உட்கார்ந்து கர்த்தருக்கு பெரிய ஊழியம் செய்யற ரீகன் ஹோம்ஸ், ச்சே, உங்களுக்கு ரெண்டு கையும் ரெண்டு காலும் கொடுத்துருக்காங்களே ஆண்டவர். சார் 24 மணி நேரம் ஊழியம் செய்யணும்னு சொல்லலை, உங்களுக்கு தேவை இருக்குது, வேலைகள் இருக்குது. ஆனா ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்காவது சுவிசேஷம் சொல்லலாமே. ஒரு நாள்ல ஒரு டைமாவது ஒரு விஷயாவது தேசத்திற்காக ஜெபிக்கலாமே, அழலாமே. ஆங்காங்கே இருக்கிற ஒரு சிலருக்கு கர்த்தர் அந்த அபிஷேகத்தை தர்றதை நான் உணர்றேன். ப்ளீஸ் தயவு செய்து ஸ்டேஜுக்கு ஆசைப்படாதீங்க, மைக்குக்கு ஆசைப்படாதீங்க, ஃபேமுக்கு ஆசைப்படாதீங்க. எனக்கு ஒன்றும் ஆனாண்டவரே, எனக்குள்ள ஒரு ஆத்துமா தாகத்தை மட்டும் எனக்குள்ள தாங்கப்பா. நீங்க செய்யாட்டா நிறைய பேர் இருக்காங்க. அதான் நீங்க கூப்பிடாட்டா கல்கள் கூப்பிடும். கர்த்தர் யாரை கொண்டாயிலும் செய்வார், அவருக்கு விஷயமே கிடையாது. நீ போகலன்னா ஊழியம் கெட்டு போயிருமா? நீ போகலன்னா அந்த ஆத்துமா ஆதாயப்படுறான் போமா? இல்ல இல்ல இல்ல. இந்த காலத்தில் நீ மௌனமா இருந்தால் யூதருக்கும் சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்துல இருந்து திரும்பி வரும். ஆனா நீயும் உன் தகப்பன் வீட்டாரும். ஊழியம் கூட ஆண்டவர் எதுக்கு சொல்றாருன்னா, உனக்காக தான்ப்பா, உனக்காக தான்ப்பா, நீ காப்பாற்றப்படுறதுக்கு ஊழியம் செய்.
ஒரு சிலருடைய கண்ணில் அப்படியே தார தாரையா ஊத்துதுன்னா நம்ம எல்லாருமே முழு திருச்சபையும் எதுக்கோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க பிரதர். வாரத்துக்கு ஒரு ஆத்துமாவை சர்ச்சில் கொண்டு வந்து அந்த ஆத்துமாவுக்கு சுவிசேஷம் சொல்லி அந்த ஆத்துமா ஆண்டவருக்குள்ள வந்ததை நினைச்சு சந்தோஷப்பட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு ரொம்ப பின்மாறி போயிட்டீங்களே. இப்ப பாவத்துல விழுந்துட்டீங்களா? அக்கிரமத்துல விழுந்துட்டீங்களா? என் தலையெல்லாம் தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் கண்ணீராகணும். சத்தமா ஒரு 3-4 விசை பாடிக்கொண்டு அடுத்த இதுக்கு போகலாம். என் தலையெல்லாம் தண்ணீராகணும், தண்ணீராகணும், என் கண்கள் எல்லாம் நீர். ரெண்டு இயேசுபாட்டை கேட்டு நான் அழுது ஜெபித்திட, நான் அழுது ஜெபித்திட. சொல்லுங்க, நான் அழுது ஜெபித்திட, முழு பலத்தோடு நான் அழுது ஜெபித்திட. ரித்தலரலதரலரல சந்தர, இதோ அடியே நான் இருக்கின்றேன் ஜபாவியால், இதோ அடியே நான் இருக்கின்றேன் ஜபாவியால் நீரப்பிடு.